யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் தான் வந்து வேலை அறிவித்திருக்காங்க. சரி, இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் தேவை, என்னைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு, எப்படி அப்ளை பண்ணணும், ஆன்லைனில் ஆஃப்லைனான்றதை எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா அப்படின்னா நம்மளோட டெலகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாலும் இன்ஸ்டாகிராம் பேஜும் நம்மள்கிட்ட இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் தான் வந்து வேலை அறிவித்திருக்காங்க. சரி, என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் 1 and 2 இந்த வேக்கன்சி தான் கேட்டிருக்காங்க. இது ஒரு தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்புன்னே சொல்லலாம். 3 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப்லைன், அதாவது தபால் மூலியமாக தான் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்காக விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. இதுக்கான செலெக்ஷனான கேண்டிடேட்ஸ் வந்து எங்கே பணியமர்த்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் தான் வந்து பணியமர்த்துவாங்க. என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 6ஆம் தேதி தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கான லாஸ்ட் டேட் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/2/2025, அதாவது வந்து இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி இதுக்கான லாஸ்ட் தேதியாக வந்து அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அஃபீஷியல் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா tnpcb.gov.in. Okay, இப்போ டீட்டெயில்ஸ்க்கு போயிடுவோம். வேகன்சி டீட்டெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் 1க்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 வேகன்சிஸ் அறிவித்திருக்காங்க. அதாவது ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் 2க்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 வேகன்சிஸ் அறிவித்திருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் 1க்கு பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து environmental science and environmental engineering முடிச்சவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். மற்றும் இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனோட சேர்த்து எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. 6 வருடம் வந்து நீங்கள் வந்து என்வரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். இல்லை என்வரான்மெண்டல் பாலிசி அண்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து ரிலவெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸும் 6 வருடம் இருக்க வேண்டும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் 2க்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் master degree biotechnology and management environmental சயின்ஸில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், இதில் வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷன் பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4 வருடம் வந்து என்வரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ரிலவெண்ட் ட்ரேடில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வருடம் பணி அனுபவம் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் வந்து குறிப்பிடப்படலை. ஸோ அதனால் வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணல அப்படின்றத வந்து நம்ம நோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ், அதாவது விண்ணப்ப கட்டணம் ஏதாவது செலுத்த தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. இதுக்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா மாத சம்பளமாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் 1க்கு பார்த்தீங்கன்னா 70,000 மாத சம்பளமாகவும், ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் 2க்கு பார்த்தீங்க அப்படின்னா 50,000 சேலரியாகவும் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கிறவங்களை எந்தெந்த முறையில் தேர்வு செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணுறவங்களை வந்து இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணி உங்களை வந்து டேரெக்டாக வந்து பணியமர்த்திடுவாங்க.
இதுதான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து இன்டர்வியூ ப்ராசஸாக சொல்லியிருக்காங்க. இதற்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இதை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இதற்கு தகுதியானவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்க்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் குறிப்பிட்ட அட்ரஸ்க்கு வந்து அனுப்ப வைக்கணும். அதாவது இந்த அட்ரஸ் வந்து இதோ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த அட்ரஸை வந்து நீங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் இருக்குது, ஓகேங்களா. ஸோ நான் இப்போ படித்து பார்க்குறது எல்லாமே, படித்து சொல்கிறது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற லிங்க்குன்னு அப்ளை லிங்க்குன்னு இருக்கும். ஸோ இந்த அப்ளை லிங்க்கில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வந்து அட்ரஸ் இருக்குது. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணணும், பிரிண்ட் அவுட் எடுத்த அந்த பிடிஎஃப்பை வந்து என்ன பண்ணணும், ஃபில் பண்ணி உங்களோட தகுந்த வந்து ஆதாரத்தெல்லாம் வந்து இணைச்சி அவங்களுக்கு வந்து போஸ்டல் அட்ரஸில் அனுப்பணும். அனுப்ப வேண்டிய அட்ரஸுக்கான லாஸ்ட் டே தேதி பார்த்தீங்க அப்படின்னா 24/2/2025, ஓகேங்களா. அப்ளிகேஷன் ஃபார்முமே வந்து நம்ம லிங்க்கு கொடுத்துருக்கோம். இது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுல வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு நம்ம வந்து ரீப்ளை பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நம்ம வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து ஆக்டிவாக இருக்கும். அதனால் இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் வந்து லைக் பண்ணி வச்சுங்க, ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம டெலகிராம் குரூப்லேயும் வந்து ஆக்டிவாக தான் இருக்கும். டெலகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கிங்க. Thank you நம்பா.